ஒரு அழகான பசுமை நிரம்பிய ஊர் இருந்தது. அந்த ஊர் வட்டமா மலையால் சூழப்பட்ட ஒரு சுத்தமான, அமைதியான, அழகான கிராமம். அங்கே தங்கமான மனசுள்ள, கருணையுள்ள ஒரு மேய்ப்பர் வாழ்ந்தார். அவர் எல்லாருக்கும் நல்லா உதவியெல்லாம் செய்வாரு. அவ்வளவு நல்ல மனிதர். அவர் பேரு ராஜா. சின்ன பிள்ளைங்க கிட்ட நல்லா பாசமாவும் அருமையாவும் இருப்பாரு. அதனால எல்லாரும் அவர் ராஜா அப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. அதனால அவருடைய பெயர் ராஜா அப்பான்னு அறிமுகமாகிற்று. ராஜா அப்பா அந்த ஊர்ல பழமையான ஒரு குடிசையில வசிக்கிறாரு. ஆனா அவர்கிட்ட ஒரு விலை மதிக்க முடியாத சொத்துக்கள் இருக்கு. அது என்ன சொத்துனா நூறு ஆடுகள். அந்த ஆடுகள் எல்லாம் சுத்தமா ஆரோக்கியமா வளர்ந்தவை. ராஜா அப்பா அவங்கள ஒருபோதும் விட்டு கொடுக்கவே மாட்டார். அவரோட புள்ளை போல வளர்த்து வந்தார். ஒவ்வொரு நாளும் அவரே போய் பசுமை நிரம்பிய புல்வெளிக்குள் ஆடுகளை அழைத்துச் செல்வார். அங்கே பசுமையான புல்லும் சுத்தமான குளத்து தண்ணீரும் இருக்கும். அப்படி இல்லாமல் வேற எங்கும் மேய்ப்பே இல்ல. இந்த ஆடுகளெல்லாம் என் குடும்பமா தான் பாக்குறேன். அவங்க சாப்பிடுற புல்லுக்கும் குடிக்கிற நீருக்கும் நான் தான் பொறுப்பு எல்லாம். நான் பெஸ்டானது தான் தருவேன் அப்படின்னு ராஜா அப்பா சொல்லுவாராம். அந்த நூறு ஆடுகளுக்குள்ள ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி இருந்தது. அதுக்கு பேர் சின்னு. சின்னு ரொம்ப அழகாவும் சேட்டையாவும் இருந்தது. ஆனா அது கொஞ்சம் வளர்ந்ததும் கொஞ்சம் தற்பெருமை அதிகம். தானாக இனி தனக்குள்ளதை எல்லாத்தையும் பாத்துக்கலாம் நினைக்கிற மாதிரியான எண்ணம் அதுக்குள்ள இருந்தது. ஒரு நாள் காலையில சூரியன் மெதுவா வரும்போது ராஜா அப்பா எல்லா ஆடுகளையும் அழைச்சிட்டு புல்லுள்ள இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போனாரு. அந்த நேரம் சின்னு தானாகவே யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு, நான் தான் பெரியவனாகிட்டனே, நானும் தனியா புல்லு தேடி பிடிக்கலாமே, ஏன் எப்போதும் கூட்டத்துடன் தான் இருக்கணுமா அப்படின்னு சின்னு தன்னோட முடிவை எடுத்துக்கிட்டது. அதுக்கப்புறம் சின்னு யாருக்கும் தெரியாம மெதுவா கூட்டத்திலிருந்து விலகி தனியா வந்து முதல்ல பசுமையான புல்லுள்ள பக்கம் ஓடிச்சு. அங்க நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா இருந்துச்சு. முதல்ல நல்லா தான் இருந்துச்சு. பசுமையான புல்லும் குளிர்ந்த காற்றும் சுத்தமான தண்ணியும்னும் சாப்பிட்டு குடிச்சு நல்லாதான் இருந்துச்சு. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சின்னு அப்படியே நடந்து வழி மாறி போயிற்று. அதுவால திரும்ப வர வழி தெரியாத இடத்துக்கு போயிற்று. அந்த இடம் இருட்டா இருந்துச்சு. பசுமையா இல்லாத வெறும் காருமண் மட்டும் இருக்கிற வெறும் இடம், பாலைவனம் மாதிரிதான். சின்னுவுக்கு பயம் வர ஆரம்பிச்சிடுச்சு. அப்பா, ராஜா அப்பா அப்படின்னு அழ துவங்கிச்சு. அதுவும் போதாம குழி இருந்தது தெரியாம அங்கேயே அது ஒரு குழியில தவறி விழுந்துடுச்சு. காயமாயிடுச்சு. அது அழ ஆரம்பிச்சுச்சு. தயவு செய்து யாராவது என்னை காப்பாத்துங்களேன். அந்த நேரம் சாயங்காலமும் ஆகிற்று. மேய்ச்சல் முடிஞ்சு வீட்டுக்கு போகிற நேரமும் ஆகிற்று. ராஜா அப்பா எல்லா ஆடுகளையும் மீண்டும் எண்ண ஆரம்பிச்சாரு. தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகள் தான் இருந்தது. சின்னு எங்க, சின்னு இல்லையே அப்படின்னு அவருக்கு பதை பதைக்க ஆரம்பிச்சிடுச்சு. தன்னோட லாட்டியையும் எடுத்துட்டு மலைய கடந்து, காடை கடந்து, சிறு பாதைகளையும் கடந்து அந்த ஒரு குட்டி ஆட்டுக்குட்டிக்காக தேட ஆரம்பிச்சார். அவர் நடக்க நடக்க ஒரு இடத்திலிருந்து சின்னுவின் அழுகை கேட்டார். அப்பா அப்பா காப்பாத்துங்க.
ராஜா அப்பா உடனே ஓடி வந்தார். அவரோட பெரிய கையில சின்னுவ தூக்கிக்கிட்டு தோளில தூக்கி போட்டுக்கிட்டு சொன்னார், நீ எங்க போனாலும் நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன். உன்னை கண்டு புடிச்சு கூட்டிட்டு தான் போவேன். நான் உன்னை நேசிக்கிறேன் சின்னு, உன்னை கைவிடவே மாட்டேன் அப்படின்னு அரவணைச்சுக்கிட்டு சொன்னாரு. அந்த வார்த்தைகள் சின்னுவின் மனதை தொட்டது. அது மீண்டும் கூட்டத்துடன் சேர்ந்து பசுமையான புல்லுள்ள இடத்துக்கு கொண்டு போகப்பட்டது. காயம் போனது, பயம் போனது. மிகவும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாயும் இருந்தது. அந்த நாள் முதல் சின்னு ஒருபோதும் தனியா செல்லுவதில்லை. அது நம்பிக்கையுடன் சொன்னது, என் மேய்ப்பர் என்னை எப்போதும் பார்த்துக் கொள்வார்.